இந்த வீடியோவில் வந்து அமினோ அமிலங்கள், தாதுக்கள் மற்றும் வைட்டமின் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு சிறந்த பண்ணையாளராக நூறு சதவீதம் வெற்றி அடையணும்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பாருங்கள். இப்போது ஆடுகளை பொறுத்த வரைக்கும் ஆடுகள் அது உண்ணும் உணவை பொறுத்து தான் அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய நோயற்ற தன்மை இதெல்லாமே இருக்குது. வெள்ளாடுகளை பொறுத்த வரைக்கும் வேலியில் இருக்கிற இலைத்தழைகளை தவிர மற்ற புட்கள் இதையெல்லாம் சாப்பிடுது அப்படின்னா அதுக்கு வந்து தீவன பற்றாக்குறையினால தான் புட்களை வந்து சாப்பிடுது. இல்லைன்னா கண்டிப்பாக வந்து புட்களை வந்து வெள்ளாடுகள் வந்து அதிகமாக சாப்பிடாது. அதோடைய உணவு வகைன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இலைத்தழைகள், செடி கொடிகள் பெரும்பாலும் ஆடு வந்து இதைத்தான் சாப்பிடும். இதில் செம்மறி ஆடு வந்து வித்தியாசமாக இருக்கும். அது புட்களை மட்டும்தான் அதிகமாக சாப்பிடும். மற்ற அனைத்து விலங்கினங்களை காட்டிலும் வெள்ளாடு வந்து ஒரு சிறப்புமிக்க ஒரு உயிரினம். நம்ம வந்து உயிர் காக்கும் மூலிகைகளாக நினைக்கக்கூடிய இலைத்தழைகள், அதனுடைய தண்டுகள் இதையெல்லாமே வந்து வெள்ளாடுகள் பெரும்பாலும் முழுமையாக சாப்பிட்டு விடும். அவை சாப்பிடும் உணவிலிருந்து தான் வந்து அமினோ அமிலங்கள், வைட்டமின், தாதுக்கள் எல்லாமே வந்து அதுக்கு கிடைக்குது. இப்போ வந்து அமினோ அமிலங்கள் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். புரதங்களில் இருக்கும் மூலக்கூறு தான் அமினோ அமிலங்கள். புரதங்கள் ஹார்மோன்கள், நியூரோ டிரான்ஸ்மிட்டர்களை கட்டமைக்கும் முக்கிய செயல்முறைக்கு இந்த அமினோ அமிலங்கள் தேவைப்படுகிறது. மனிதனாகட்டும் விலங்குகளாகட்டும் உடல் ஆரோக்கியமாக இயங்க அமினோ அமிலங்கள் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. உடல் வளர்ச்சிக்கும் உடல் சரியாக இயங்குவதற்கும் இருபது வெவ்வேறு வகையான அமினோ அமிலங்கள் தேவைப்படுகிறது. இந்த இருபது வகையான அமினோ அமிலங்களை வந்து பதினோரு அமினோ அமிலங்களை அதனுடைய உடம்பே வந்து உற்பத்தி செஞ்சுக்குது. மீதமுள்ள ஒன்பது வகையான அமினோ அமிலங்களை ஆடுகளுக்கு சரியான முறையில் தந்தால் மட்டுமே ஆடுகள் நோய் இல்லாமல் இருக்கும், நோயை எதிர்க்கும் சக்தியும் அந்த ஆட்டுக்கு இருக்கும். ஆடுகள் புரத உணவை உண்ணும்போது உடல் அதை அமினோ அமிலங்களாக உடைத்து வலுவான தசைகளை உருவாக்குகிறது. இது போன்ற பல்வேறு செயல்பாடுகளுக்கு உடல் வந்து அமினோ அமிலங்களை பயன்படுத்துது. இனி வந்து அடுத்தது ஒன்பது வகையான முக்கிய அமினோ அமிலங்கள் அது என்னென்ன செய்யுது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இதில் முதலாக இருக்கக்கூடியது மெத்தியோனனின்கிற அமினோ அமிலம். இது வந்து என்ன பண்ணுதுன்னா உடலுக்கு வரும் தாது உப்புக்களை உறிஞ்சி எடுத்து அதை பயன்படுத்துறதுக்கு உதவுறது தான் இந்த மெத்தியோனனின்கிறது. இதில் ஜிங்க் குறைபாடு இருந்ததுன்னா அந்த ஆட்டுகளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா முடிகள் வந்து குறைவாக இருக்கும், தோல் நோய்கள்லாம் வரும், சினை பிடிப்பதில் வந்து தாமதமாகும்.
உதாரணத்துக்கு வந்து செலினியம் எடுத்துக்குவோம். செலினியம் வந்து கண்டிப்பாக ஆட்டுகளுக்கு உற்பத்திக்கு வந்து தேவை. இப்போ செலினியம் இல்லை அப்படின்னா அந்த ஆடு வந்து சினை பிடிக்கிறதுல தாமதமாகும், சினை பிடிக்காமையும் போகலாம். செலினியம் இல்லாமல் போனால் அந்த ஆடு வந்து மூன்றாவது மாதம் இல்லை நாலாவது மாதத்தில் கருவை வெளியே தள்ளிடும். இப்போ மருத்துவர் வந்து உங்கள் ஆடு இல்லைன்னா மாடு அது வந்து சினை பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுவார், உங்களுக்கு வந்து ஒரு தாது உப்பு பவுடர் வந்து தருவார். அந்த தாது உப்பு பவுடரை வந்து நீங்கள் குடிக்கிற தண்ணியில் கலந்து வைப்பீங்க. அந்த குடிக்கிற தண்ணியில் கலந்து வைக்கிற அந்த தாதுக்களை வந்து உடலுக்கு உறிஞ்சி தர்றது வந்து இந்த அமினோ அமிலம்தான். அதாவது ஒம்பது வகையான அமினோ அமிலத்தில் இது ஒரு வகையான அமினோ அமிலம். இது வந்து ஒரு வகையான தாதுக்களை வந்து உறிஞ்சி அதை எடுத்து தருது. இன்னும் மற்ற அமிலங்களும் அதே வேலையை வேறு வேறு தாதுக்களை வந்து உடலுக்கு எடுத்து கொடுக்கும். இது எல்லாமே தாதுக்கள் எல்லாமே பற்றாக்குறை வருவது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணை முறையில் வளர்க்கும் ஆடுகளுக்கு தான் இந்த பிரச்சனை வந்து அதிகமாக வரும். கிராமத்தில் ஆடுகள் வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து கண்டிப்பாக வராது. அவைகள் உண்ணும் உணவில், அதாவது இலை தழைகள்லேயே வந்து அதுக்கு தேவையான வைட்டமின் மினரல் எல்லாமே கிடச்சிரும். அது கிடைச்சாலே வந்து ஆட்டுகளுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடச்சிரும். வளர்ச்சிக்கு தேவையான ஹார்மோன்களை உற்பத்தி பண்ணுறது, அது போக இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவது, இது போன்ற பல செயல்களை வந்து இந்த லியூசின்கிற அமினோ அமிலம் செய்யுது. இனி அடுத்தது வந்து ஐசோலூசின். இது என்ன பண்ணுதுன்னா ஹீமோகுளோபின் உற்பத்தி செய்து நோய் எதிர்ப்பு செயல்பாட்டுக்கு துணையாக நிற்கிது. இனி இதுக்கு அடுத்ததாக வந்து லைசின். இதனுடைய வேலை என்னென்னா கால்சியத்தை வந்து உறிஞ்சி தர்றது, அது போக ஹார்மோன் மற்றும் என்சைம்களை உற்பத்தி செய்ய உதவி செய்தல். இப்படி ஒன்பது வகையான அமினோ அமிலங்களும் ஒவ்வொரு வேலையை உடலுக்கு செஞ்சு கொடுத்து உடலை காப்பாற்றுவதன் மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து வலுப்படுத்தி ஆடுகளில் பால் உற்பத்தி மற்றும் குட்டிகளின் உற்பத்தி இதை எல்லாமே வந்து அதிகரிக்க செய்யுது. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆட்டுகளுக்கு நாங்கள் நிறையா தீவனம் கொடுக்குறோம், ஆனால் வந்து எங்கள் ஆடு வந்து வளர்ச்சி இல்லை, ஒரு மாதிரி இருக்குது, ஒல்லியாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். எங்கிட்டயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கான தீவனங்கள் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டால் மாவு பொருளாக கொடுக்குறாங்க அதிகமாக. அது போக வந்து வெறும் மசால் கிராஸ் புல், அதாவது வந்து புரதச்சத்து மிக குறைந்த அளவில் இருப்பது வந்து பார்த்திங்கன்னா மசால் கிராஸ் புல்லில் தான். இயற்கையான இலைத்தழையில் கிடைக்கும் புரதச்சத்து அல்லது அடர் தீவனங்களின் மூலமாக கிடைக்கக்கூடிய புரதச்சத்து, இதையை வந்து ஏதோ ஒரு வழியில் கண்டிப்பாக ஆட்டுக்கு கொடுத்தா மட்டும்தான் அந்த ஆடு அதுக்கு தேவையான அமினோ அமிலங்களை தினசரி அதனுடைய உடம்புக்கு தர முடியும். மேய்ச்சல் முறையில் கிடைக்கிற செடி கொடி தாவரங்கள் அதில் வந்து கிடைக்கிற சத்துக்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே இருக்கும். வைட்டமின்ஸ் இருக்கும், மினரல்ஸ் இருக்கும், தேவையான புரதச்சத்துக்களும் அதில் இருக்கும். அதனால தான் கிராமத்தில் வளர்க்கும் ஆடுகள் எந்தவித நோயும் இல்லாமல் அது போடும் குட்டிகளுக்கு அது உண்ணும் தீவனத்தின் மூலமாக கிடைக்கும் பாலில் அந்த ஆட்டிற்கு உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி அந்த குட்டிகளுக்கும் கிடைக்கிறது. அதனால் வந்து அந்த குட்டிகளும் வந்து நல்ல விதமாக வளருது. இயற்கையான முறையில் மேய்ச்சலில் வரும் ஆடுகளுக்கு கிடைக்கும் சத்துக்கள் அனைத்தும் பண்ணை ஆடுகளுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து அடர் தீவனத்தின் மூலமாக சரியான விதத்தில் தரும்போது ஓரளவுக்கு அதை வந்து சமன் செய்ய முடியும். ஒரு நூறு ஆடுக்கு மேலே வச்சுருக்கிற ஒரு பண்ணையாளர் எல்லா ஆட்டுகளையும் கொண்டு போய் மேய்ச்சலுக்கு விட்டு அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர முடியாது. ஆனால் வந்து சரிவிகித தீவனத்தை கொடுத்து சரியான முறையில் வளர்த்துனா கண்டிப்பாக வந்து ஆடுகளில் எந்தவித இழப்பும் ஏற்படாது. இனி அடுத்த வீடியோவில் பண்ணையாளர்கள் எந்த வகையான தீவனங்களை எவ்வாறு ஆட்டுகளுக்கு தந்து பால் உற்பத்தியை அதிகரிப்பது, ஆட்டினுடைய உடல் எடையை எவ்வாறு அதிகரிப்பது, இதை பற்றி வந்து ஒரு தனியாக ஒரு வீடியோ வந்து போடுறேன். ஏன்னா அது இந்த வீடியோவில் வந்து மற்ற வீடியோவில் வந்து உள்ளே போடும்போது என்ன ஆகும்னா இந்த வீடியோவில் இருக்கிறது வந்து பல குழப்பங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் தனி வீடியோ வந்து போட்டுறேன். கிராமங்கள் அல்லது மேய்ச்சல் முறையில் வளர்க்கக்கூடிய ஆடுகள் எட்டு மணி நேரம் ஒரு விவசாயி வந்து அதை மேய்ச்சலுக்கு விட்டார்னா அதுக்கு தேவையான அனைத்து சத்துக்கள், அதாவது நார்ச்சத்து, புரதச்சத்துக்கள் அந்த ஆடை வந்து தேடி அதை சாப்பிட்டுக்கும். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பால் அல்லது மாமிசம் இந்த ரெண்டுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா மிகவும் சத்துள்ளதாக இருக்கும். பண்ணையாளர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து தாது உப்புக்கள் ஆட்டுகளுக்கு போட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது போக குட்டிகளுக்கு வந்து வைட்டமின் சிறப்புகள் வந்து கண்டிப்பாக தரணும். அது போக இரும்பு சத்து, கால்சியம் சத்து உள்ள சிறப்புகளும் வந்து கண்டிப்பாக தரணும். கிராமங்களில் வளர்க்கும் விவசாயிகளும் வந்து என்கிட்ட நிறையா வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டிருக்காங்க.
நாங்கள் ஏதாவது தாது உப்புக்கள் மற்ற வைட்டமின் சிறப்புகள் எல்லாம் தரணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மேய்ச்சல் குறைவான காலங்களில் அது போடும் குட்டிகளுக்கு நீங்கள் தந்தீங்கன்னா போதும். மற்றபடி ஆட்டுக்கு தர வேண்டிய அவசியம் இருக்காது. கண்டிப்பாக வந்து ஆட்டுகளுக்கு தடுப்பூசி போட்டுக்கணும். அது வந்து பண்ணையாளராக இருந்தாலும் சரி, இல்லை மேய்ச்சல் முறையில் வளர்த்துறவங்களாக இருந்தாலும் சரி. நல்ல இலைத்தழைகளை சாப்பிடும் காலங்களில் கண்டிப்பாக மேய்ச்சல் முறையில் இருக்கும் ஆடுகளுக்கு புழு நீக்க மருந்துகள் தேவைப்படாது. ஆனால் அதனுடைய குட்டிகளுக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஆட்டுக்குட்டிகள் மேய்ச்சலுக்கு வரும் ஒரு மாதங்களுக்கு பிறகும் கூட அதுக்கு வந்து புழு நீக்க மருந்து வந்து அவசியம். அது பண்ணையாளருக்கும் பொருந்தும், மேய்ச்சலில் உள்ளவர்களுக்கும் இது பொருந்தும். மேய்ச்சலில் உள்ள ஆடுகள் சத்தான மூலிகைகளை உட்கொள்வதால் அவைகளுக்கு இயற்கையாகவே புழு நீக்கம் வந்து ஏற்பட்டுரும். பண்ணையாளர்கள் அதிகப்படியான மாவு பொருட்களை தவிர்த்து நார்ச்சத்து மற்றும் புரத உணவுகளை ஆடுகளுக்கு கொடுப்பதால் நல்ல ஒரு பலன்களை எதிர்பார்க்கலாம். இனி அடுத்த வீடியோக்களில் வந்து பால் உற்பத்தி மற்றும் கிராமங்களில் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்படும் ஆடுகள், அது உண்ணும் உணவுகள், அதனுடைய பயன்களை வந்து தெளிவாக எடுத்து போட போகிறேன். அவை உண்ணும் ஒவ்வொரு இலையும் அதிபயங்கர மருத்துவ குணம் வாய்ந்தது. இப்போ நமக்கு ஒரு நோய் ஏற்பட்டதுன்னா ஏதாவது ஒரு கஷாயம் வச்சு குடிக்கிறோம், அதை வந்து சூடு பண்ணி தான் குடிக்கிறோம். ஆனால் ஆடுகள் அப்படி இல்லை, இலைகளை அப்படியே மென்று முழு சக்தியும் அது வந்து எடுத்துக்குது. இதை அடுத்தடுத்த வீடியோவில் தெளிவாக நான் சொல்கிறேன். வனங்களில் இருக்கும் விலங்குகள் அதுக்கு வந்து அடிபட்டுச்சு அப்படின்னா யாரும் அதுக்கு வந்து மருந்து வைக்கிறதில்ல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த காயம் வந்து தானாக ஆறிடும். இதுக்கு காரணமும் அமினோ அமிலங்கள் தான். காயம் ஏற்பட்ட இடத்தில் உடலானது செல்களை அனுப்பி அதை கட்டமைத்து அதை வந்து ஒரு இரண்டு வாரங்களுக்குள்ளேயோ இல்லை ஒரு மூணு வாரங்களுக்குள்ளேயோ அதை வந்து சரி செஞ்சிடும். அதிகபட்சமாக இரண்டு மாதங்கள் வரைக்கும் எடுத்துக்கும். அதில் ஏற்படக்கூடிய பாக்டீரியாக்கள், நோய் தொற்றுக்கள் இதை எல்லாமே வந்து இயற்கை முறையில் அது சாப்பிடும் உணவின் மூலமாக உடல் எடுத்து அந்த பாக்டீரியாக்களை எல்லாம் அழித்து உடலானது செல்களை வைத்து கட்டமைத்து விடும். இந்த கட்டமைப்புக்கு அமினோ அமிலங்கள் துணையாக இருக்குது. இது போன்ற பல உதாரணங்கள் வந்து நம்ம அடுக்கடுக்காக சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து அமினோ அமிலங்கள் மிக மிக முக்கியமானது. இனி அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து கண்டிப்பாக மினரல் தாது உப்புக்களை பற்றியும் வைட்டமின்கள் பற்றியும் சொல்லிடுறேன். ஒரு சிலர் வந்து வீடியோ அதிகமாக டைம் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் கமெண்ட்ஸ்ல எல்லாம் சொல்லியிருக்காங்க.
இதையெல்லாம் சொல்லாமல் சுருக்கமாக எதையுமே சொல்லிட முடியாது. திடீர்னு ஒரு அமினோ அமிலம், வைட்டமின், மினரல் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று சொல்லி அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக முடிக்க முடியாது. முதலிலிருந்து கடைசி வரைக்கும் கண்டிப்பாக பார்த்தா மட்டும்தான் அதை பற்றிய விவரங்கள் வந்து முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த யூடியூப் சேனலின் நோக்கம் அனைத்து விவசாயிகளுக்கும் கண்டிப்பாக உதவணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மட்டும்தான் ஆரம்பிக்கப்பட்டது. கடைசி வரைக்கும் அதே இதில் தான் வந்து போகும். பணம் பண்ணும் எந்த ஒரு நோக்கமும் கண்டிப்பாக கிடையாது. ஒரு சிலர் வந்து வீடியோவில் வந்து வாய்ஸ் கம்மியாக இருக்குது, சவுண்டு வந்து கம்மியாக வருதுன்னு கேட்குறாங்க. நான் வந்து மொபைல் ஃபோன் மூலமாகவே அதை வந்து வீடியோ எடுத்து மொபைல்லையே எடிட் பண்ணி தான் போட்டிருக்கேன். என்கிட்ட தனிப்பட்ட முறையில் வேறு எந்த கம்ப்யூட்டரோ இல்லை அதுக்கு தேவையான உபகரணங்களோ எதுவுமே என்கிட்ட கிடையாது. அதனால் ஹெட்ஃபோனை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கேட்டால் கொஞ்சம் கிளியராக கிடைக்கும். அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து நான் உள்ள யூடியூப்பில் போட்ட உடனேயே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா லைக் பண்ணிக்கங்க, உள்ளே போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அனைத்து விவசாயிகளுக்கும் கிடைக்கணுன்னா அதை வந்து ஷேர் பண்ணுங்கள்.